வணக்கம் நண்பர்களே. IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஐம்பத்தி ஒன்றாவது போட்டி எங்கே நடக்குதுன்னா மும்பை வான்கடேயில் நடக்குது. நேற்று வரைக்கும் வந்து மேட்ச் வின்னர் தொடர்ந்து வின் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். match Prediction எல்லாம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ டீம்ஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து நேற்று வந்து இருக்கிற ரெகுலராக நம்ம வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். இந்த செவ்வாய் வ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது வரும்போதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த செவ்வாய், ராகு, கேது இந்த கிரக அமைப்புகள்லாம் அந்த அந்த நட்சத்திர நாட்கள் வரும்போது ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக வந்து நிற்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் வந்து சரி டிரான்சிஸ்ட் ஆகும்போது அந்தந்த லக்கணத்துக்குரியவர்கள் வந்து சில நேரத்தில் விளையாடுவாங்க, சில நேரத்தில் விளையாடாமல் போயிடுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அந்த பிளேயருடைய ராசி அதிபதியும் அந்த லக்கண அதிபதியும் அன்றைய நாளுக்குரிய ராசி அதிபதியும் லக்கண அதிபதியும் ஒரே டிரான்சிஸ்டில் இருந்தால் மட்டுமே தான் அது வந்து சரியாக வரும். இது மாதிரி ஒரு நாட்கள் மட்டும், இது ஒரு விதி. இது மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. ஸோ அது மாதிரி ஒரு வரும்போது நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் ஐம்பத்தி ஓராவது போட்டி மும்பை வெர்சஸ் KKR மும்பை வான்கடேயில் நடக்குது. இன்னைய இன்றைக்கான நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு முப்பது மணி சதய நட்சத்திரம். அதிபதி யாருன்னா ராகு. ஸோ மீண்டும் ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ நானும் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இன்றைக்கி பிளேயர்ஸ் ரொம்ப ஷார்ட் அவுட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது எந்த லெவலில் வந்து சாத்தியம் அப்படிங்கிறது வந்து சாத்தியக்கூறு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி மேட்ச்சில் தெரிஞ்சிடும். மேட்ச் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் ஆரம்பிக்குது, முடிகிறது தனுசில் முடியுது. அதாவது துலாமில் முதல் ஒரு மூணு ஓவர் மட்டும்தான் இருக்கும். அது ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அந்த ஓவரில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிற டீமுக்கு யார் பேட்டிங் பிடிச்சாலும் சரி அந்த ஒரு மூணு ஓவரை வந்து நம்ம ஈஸியாக தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் விளையாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா KKR பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன் தலைமையில் Salt, Narine, Venkatesh Iyer, Shreyas Iyer, Raghuvanshi, Harshit Rana, Varun Chakravarthy, Mitchell Starc, Varun Arora, Mohammed Chameera, Dushmantha Chameera இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச் விளாண்டுருக்காங்க.
மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Hardik Pandya captain, Rohit Sharma, Tilak Varma, Tim David, Wadhera, அதே மாதிரி வந்து Suryakumar Yadav, Hardik Pandya, Mohammad Nabi, Jasprit Bumrah, Gerald Coetzee, Piyush Chawla, so இவங்கெல்லாம் வந்து விளாண்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி ஷார்ட் அவுட்டாக முடிப்போம். கீப்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக வந்து பிலிப் சால்ட் எடுத்துக்கலாம். இஷான் கிஷன் ஒரு சின்ன நெகிள் இருக்குது. எப்படின்னா செகண்டு பேட்டிங்காக இருந்தாருன்னா ஒரு டீசென்ட் ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு இருபது முப்பது பாயிண்ட் வாங்குறதுக்கு, ஒரு முப்பது பாயிண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சீக்கிரம் அவுட் ஆகிடுவார், நோட் பண்ணிக்கிங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா எடுத்துக்கலாம். சூரியகுமார் யாதவ் அல்லது திலக் வர்மா, எனி ஒன் யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுங்கள். அமைப்பு ஈக்குவலாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங், KKR ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஸ்ரேயஸ் ஐயர் எடுங்க. செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வெங்கடேஷ் ஐயரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரகுவன்சி அவர் எடுத்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் அல்லது Tilak Varma, any one. K K R first பேட்டிங்காக இருந்தால் ஸ்ரேயஸ் ஐயரும், செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வெங்கடேஷ் ஐயர் எடுத்துக்கலாம். ரகுவன்சி அவர் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சுனில் நரேன், ஆண்ட்ரூ ரசல், முகமது நபி அல்லது ஹர்திக் பாண்டியா, எனி ஒன் சூஸ் பண்ணிக்கிங்க. முகமது நபி அல்லது ஹர்திக் பாண்டியா யாராவது ஒருத்தரை மட்டும் சூஸ் பண்ணுங்க இன்றைக்கி. இந்த செகண்ட் பேட்டிங் வரும்போது கடைசியாக வந்து நபி வந்து கொஞ்சம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா, வருண் அரோரா இவங்க எடுத்துக்கலாம். ஹர்ஷித் ராணா அல்லது ஜெரால்டு கோட்ஸி இவங்க இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணிக்கிங்க. வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா, வருண் அரோரா மூணு பேர்த்தையும் எடுத்துக்கலாம். ஹர்ஷித் ராணா அல்லது ஜெரால்டு கோட்ஸி யாரோ எடுத்துங்க. மிச்சில் ஸ்டார்க்குக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அப்படி மிச்சில்ஸ் அப்படி வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். KKR வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டால் வருண் அரோராவுக்கு போங்க, செகண்ட் பவுலிங் போட்டால் மிச்சில் ஸ்டார்க்குக்கு போங்க. புரியுதா? Varun Chakravarthy, Bumrah, K K R first bowling போட்டால் வருண் அரோராவும், செகண்ட் பவுலிங் போட்டால் மிச்சில் ஸ்டார்க் எடுத்துக்கலாம். ஹர்ஷித் ராணா அல்லது ஜெரால்டு கோட்ஸி யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பிலிப் சால்ட் ஒன்று, ரோஹித் சர்மா ரெண்டு, வருண் சக்கரவர்த்தி மூணு, ஆண்ட்ரியூ ரசல் நாலு. இன்றைக்கி ஆண்ட்ரியூ ரசலுக்கும் நரேனுக்கும் ஈக்குவலைஸாக இருக்குது. பட் ஆண்ட்ரியூ ரசலுக்கு இன்றைக்கி வந்து வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. பவுலிங் போட்டாலும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்கிறது கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் பிலிப் சால்ட்டு, பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் அல்லது திலக் வர்மா, ஸ்ரேயஸ் ஐயர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க, வெங்கடேஷ் ஐயர் செகண்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சுனில் நரேன், ஆண்ட்ரியூ ரசல், முகமது நபி அல்லது ஹர்திக் பாண்டியா. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி, சரிங்களா, ஜஸ்பிரித் பும்ரா. KKR ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் வருண் ஆரோராவுக்கும், செகண்டு பவுலிங்காக இருந்தால் மிச்சல் ஸ்டார்க்குக்கும் போங்க. ஹர்ஷித் ராணா அல்லது ஹர்ஷித் ராணா அல்லது ஜெரால்டு கோட்ஸி, எனி ஒன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா? மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.